ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னடா அவ கிளம்பிட்டாளேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நேற்றே பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி போய் பேரண்ட்ஸ் கிட்ட ரேங்க் கார்டில் சைன் வாங்கிட்டு, ஸ்டூடெண்ட்ஸ் எழுதின பேப்பர்ஸில் சைன் வாங்கிட்டு, அவங்கக்கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கிட்டு அனுப்புகிறதான் வேலை. அவ்வளோதாங்க. இனிமேல் என்ன, பஸ் பிடிக்கணுங்க. பஸ் பிடிக்கிறது தான் ரொம்ப பெரிய வேலைங்க. வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு கிட்டத்தட்ட ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சிட்டு பஸ்லேருந்து அங்கே போய் ஒரு ஸ்டாப்பில் இறங்கிட்டு நான் ஸ்கூல் வேனுக்காக வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள் மக்களே, பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு என்னென்னலாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு. பிரின்ஸிபல் மேம் என்னை கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடி என்ட்ரன்ஸில் போர்டு வைக்கணுங்கிறதுக்காக அந்த போர்டை டெக்கரேட் பண்ணிடுங்க மணிமேகலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ யூஸ்வலாக நான் எப்போயுமே அந்த மாதிரி வரைகிறப்ப என்ன பண்ணுவேன்னா, முடிஞ்ச வரைக்கும் நானே கொஞ்சம் வரைவேன் இண்டிவிஜுவலாக. பட் அதுக்கு ரிலேட்டடாக வேணும் அப்படிங்கிறனால நான் எப்போயுமே க்ரோம், கூகுள் க்ரோமில் தான் பிக்சரை சூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு உண்டான பிக்சரை சூஸ் பண்ணி நான் வரைய ஆரம்பிச்சிட்டேன். அதோட அவுட்புட் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு, கலர்ஃபுல்லாக இருக்கா? ஸோ இதுதான் அதோட ஃபுல் அவுட்புட்டும். இதை நான் கூகுள் க்ரோமில் தாங்க செலக்ட் பண்ணி வரைஞ்சிருக்கேன். நல்லாயிருக்கா? இதில் ஒன்று என்ன மிஸ் ஆகுதுன்னா, சைடில் ஒரு கோட்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நானே எழுதிடுவேன், பட் இருந்தாலும் இன்னும் ஒரு மிஸ்ஸு நல்லா அழகாக ஹேண்ட் ரைட்டிங் எழுதுவாங்க அப்படிங்கிறனால நான் அவங்கள கூப்பிட்டு இதில் எழுதிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால தான் சரி எழுதுறதுக்கு முன்னாடி வெறும் இந்த ட்ராயிங் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதோட அவுட்புட்டு இப்படி தான் இருக்குது. நல்லாயிருக்கா? சூப்பராக இருக்கா? நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இம்ப்ரூவ் பண்ணணுன்னா இம்ப்ரூவ் பண்ணணுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? ஸோ இப்போ என்னென்னா சைடில் கோட்ஸ் எழுதணும். அப்புறம் ஸ்கூல் நேம் அட் டாப்பில் வந்து ஸ்கூல் நேம் எழுதணும். ஸ்கூல் நேம் வந்து எல்லாமே முடித்ததுக்கப்புறம் அதோட அவுட்புட் வந்து இப்படி தாங்க இருக்கும். இப்போ வந்து சைடில் கோட்ஸ் எழுதியாச்சு. ஸோ அதுக்கு ரிலேட்டடான கோட்ஸு நல்லாயிருக்கா? ஸோ இதோட ஃபுல் அவுட்புட்டும் இப்படி தாங்க இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கா? ஸோ இங்கே தான் நான் உட்காந்து வரைஞ்சேன். ஸோ அந்த பிளேஸ் ஃபுல்லாக பாருங்கள் சாக் பீஸாக இருக்கும். ஸோ இப்போ அது முடிச்சாச்சு. இப்போ என்னோடய போர்டை டெக்கரேட் பண்ணும்ல, என் கிளாஸ் போர்டை. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து என் கிளாஸ்க்கு தான் வருவாங்க. ஸோ சிம்பிளாக ஒரு ரெண்டு ஃப்ளவரோட நான் முடிச்சுக்கிட்டேங்க. நடுவில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கை பற்றி ரைட் சைடில் வந்து toppers list, first second third யாருங்கிற டாப்பர் லிஸ்ட்டோட முடிச்சிட்டேன். ஸோ இதுதான் என்னோடய கிளாஸ் ரூம் போர்டு அவுட்புட்.
ஓகேவா? அவ்வளோதான். இப்போ என்னென்னா பேரண்ட்ஸ் மீட்டிங்கு ரெடி ஆகிடுச்சு. ரேங்க் கார்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அவங்களோட பேப்பர்ஸ், ஐ மீன் சில்ட்ரன்ஸ் எழுதின பேப்பர் அது எல்லாமே ரெடியாக இருக்குது. அப்புறம் ஃபீட்பேக் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஐயோ, உங்ககிட்ட பேசிகிட்டே ஸ்கூல் வேன் வந்துருச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.